வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தாமதத்தை எல்லாம் பொறுத்து கொண்டு உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு எங்களுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்துல அண்ணே தலைவா பக்கத்து ஊர்ல தான் நீ பேச உள்ள, எங்கேயாச்சும் நீங்க பேச விடணும். அமைதியா இருக்கணும். ஊர் மக்கள் 3 மணி நேரம் இருக்காங்க. அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், அமைதியா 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 இருக்கும். மக்கள் கேட்கறக்காக நிக்கிறாங்க. அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும், அமைதியா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லாரும், ஏன்னா அண்ணன் பக்கத்து ஊர்ல இருந்து அப்படியே கூட வந்திருக்காங்க கூட, அதனால வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் அண்ணே அண்ணே ஐயோ ஐயா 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 அந்த குட்டி கேப்பை கழட்டி விடுங்க ஐயா, ஐயா பாவங்க ஐயா, கழட்டி விடுங்க அண்ணே. அண்ணா வாங்கிக்கிறேன், அந்த கேப்பை கழட்டி விடுங்க குட்டி, அது கழுத்துல மாட்டிக்கு போகுது ஐயா. அந்த குட்டி தொப்பி கழட்டி விடுங்க. ரைட், ஓகே, சரி. அண்ணா இது உங்க குட்டியா ஐயா? அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, நான் கொடுக்குறேன் ஐயா. திரும்ப குட்டி கொண்டே தாயிட்டே சேர்த்துருங்க ஐயா. வாங்கிட்டேன், திரும்ப உங்கள்கிட்ட கொடுத்துக்கிறேன். வேணுங்கிறப்ப நான் உங்கள்கிட்ட திரும்ப வாங்கிக்குவேன். உங்களுக்கு எல்லாம் மறுபடியும் நன்றிகளை தெரிவித்து எல்லோரும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம். அரசியல் மாற்றம் வருகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மூன்றாவது முறையாக பாரத பிரதமரை அமர்த்த வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள். காரணம், மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது நம்முடைய உள்ளூர் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு உங்களுடைய அன்பு தம்பியால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க ஐயா. அதுவும் குறிப்பாக நம்முடைய தெற்கு பாளையத்தை பொறுத்தவரை விவசாயம், நெசவு தொழில் இரண்டும் கூட அதிகமாக செய்யக்கூடிய பகுதி. அதனால்தான் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம், 2024 ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 4, 2025 முடியும் பொழுது ஒரு வருட காலத்துல உங்களுடைய விசைத்தறி பிரச்சனைக்கு முழு தீர்வு நாங்கள் கொடுத்திருப்போம். விசைத்தறி பிரச்சனைக்கு கட்டாயமாக முழு தீர்வு நாங்கள் கொடுக்கின்றோம். இது மூன்று விதத்துல சோமனூர்ல ஜவுளி பூங்கா உருவாக்குவது, மத்திய அரசு ஒரு ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கிறோம் ஐயா. அண்ணா வாங்கணும், ஜவுளி பூங்கா உருவாக்கி கொடுக்கின்றோம். நூல் விலையை கட்டுப்படுத்துகின்றோம் நூல் வங்கி மூலமாக.
மூன்றாவது மிக மிக முக்கியமானது, மின்சார கட்டணத்திலிருந்து உங்களை காப்பாற்ற மத்திய அரசிடம் பேசி 75% மானியத்துல சோலார் மின் தகடுகளை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம். இப்ப 50% மானியம் இருக்குதுங்க, அந்த திட்டம் முடிஞ்சிருச்சு. 75% மானியத்தில் கொண்டு வருகின்றோம். அதே நேரத்தில் விவசாயத்தை பொறுத்தவரை ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம். அதற்கான நேரம் வந்துவிட்டது. 1958 காத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம், அதுவும் மோடி ஐயாவுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றோம். காரணம், விவசாயிகளுக்கு தண்ணீர் வேண்டும், நிலத்தடி நீர் உயர்த்தப்பட வேண்டும், குளம் குட்டை நீர் எல்லாம் நப்பணுங்க ஐயா. ஆனைமலை நல்லாறு திட்டத்துல 8 TMC தண்ணி கிடைக்கும், அதையும் செய்கின்றோம். தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுடைய குழந்தைகள், உங்களை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு தரமான கல்வி. நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில 4 இடத்துல நவோதயா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம். மத்திய அரசினுடைய பள்ளி. ஒரு குழந்தைக்கு சராசரியாக மத்திய அரசு 82,000 ரூபாய் செலவாகும், அதை செய்து காட்டுகின்றோம். தமிழகத்துல முதன் முதலையாக கோவைக்கு அதை கொண்டு வருகின்றோம். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்வோம். அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிப்பதோடு மட்டுமல்ல, அடுத்த 12 நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் மோடி ஐயாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும், தாமரை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி கேட்கணும். ஒரு மாற்றத்தை இந்த முறை நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேண்டும். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கிற முழு நம்பிக்கை. காலதாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்து, இதே போல எல்லா பாயிண்ட்லயும் மக்கள் நிக்கிறாங்க, அதனாலதான் வேகமா போறோம். குறிப்பாக என்னோடு இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அம்மா அனந்த்குமார் அண்ணன் இருக்கிறாங்க, அவருக்கும் நன்றி தெரிவித்து, எங்களுடைய நகர தலைவராக இருக்கக்கூடிய வடிவேல் அண்ணன் நன்றி தெரிவித்து, ராஜா டெக்ஸினுடைய அண்ணன் சரவணன் இருக்கின்றார்கள், அவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, AR Kasilingam அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, கட்சி நிர்வாகி சுப்பிரமணியம் அவர்கள் ராமசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய இந்த பகுதியினுடைய தலைவர் முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் எம் நடராஜன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் சிவநந்தகுமார் நன்றி தெரிவித்து, நெசவாளர் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் SR Palaniswami அண்ணன் அவர்கள் இந்த பகுதியினுடைய மூத்த தலைவராக இருக்கின்றார்கள். நம்முடைய பூத்து தலைவராக இருக்கக்கூடிய தனசேகர் அவர்கள், கோவிந்த் அவர்கள் நன்றி தெரிவித்து, நாராயணபுரம் கிளை தலைவர் மூன்றாவது வார்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து, அருமை சகோதரர் கவின் அவர்கள், இளைஞர் தலைவராக இருக்கக்கூடிய கவின் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை கவின் அவர்களுக்கு தெரிவித்து, அடுத்த 12 நாட்கள் குறிப்பாக இளைஞர் படை எல்லா பட்டி தொட்டி எல்லாம் எல்லா கிராமத்துல எல்லா வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். அக்கா கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்துருங்க. அக்கா வாங்க, அந்த ஆரத்தட்டக்கா அக்கா இங்க வந்துருங்க, இங்க வாங்க. நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் நம்பிக்கை வையுங்கள். இந்த முறை தாமரையின் மீது, மோடி ஐயாவின் மீது, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் மீது நிச்சயமாக மாற்றம் கொடுத்தே தீர்வோம். விவசாயத்திற்கு தீர்வு கொடுக்கின்றோம், தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம், நெசவாள பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி இங்கிருந்து உங்களுடைய அன்போடு விடைபெற்று சொல்லுகின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடிஜியின் சின்னம் தாமரை, EVM மிஷன்ல முதல் பட்டன்ல தாமரை இருக்குங்க. ஒரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்துவிட்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
விளையாடுங்க.
அண்ணா நன்றி, அண்ணா நன்றி அண்ணா, உங்களுடைய கடின உழைப்புக்கு நன்றி, ரொம்ப நன்றிங்க அண்ணா, ரொம்ப நன்றி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, ஊரினுடைய தலைவாசல் நின்று கொண்டிருக்கின்றோம். காமநாயக்கன்பாளைய தலைவாசல். அங்க கீழே பேசி முடிச்சுட்டு கீழே வந்துட்டுங்களா? கொஞ்சம் அங்கேயே இருக்கு. கொஞ்சம் முதல்ல உங்க எல்லோருக்கும் கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், ஒரு கிராமத்திலேங்க மட்ட மத்தியானத்துல உச்சி வெயில்ல பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் திரண்டு வந்து நின்று கொண்டிருக்கிறீர்கள். காரணம் என்னன்னாங்க, நிறைய அரசியலை பார்த்துட்டோம் ஐயா, நிறைய அரசியலை பார்த்து நான் உங்களை போட்டு பல அரசியலை பார்த்தோம். ஆனா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கைரேகை தேய்ந்ததுதான் மிச்சம் தவிர மாற்றம்ங்கிறது எப்பொழுதுமே வந்தது கிடையாது, வந்தது இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, 2024 பாராளுமன்ற தேர்தலில் அந்த மாற்றத்தை பார்ப்போமா என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. இந்த முறை இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை என்கின்ற தீர்க்கமான முடிவுல நீங்க இருக்கிறீங்க. நானும் கூட அதே முடிவுல தாங்க ஐயா இருக்கேன். நீங்க இன்னைக்கு என்ன முடிவுல இருக்கிறீங்களோ அதே மனநிலையில தான் நான் இருக்கிறேன். இன்னைக்கு நடக்கலைன்னா அது எப்பவும் நடக்காது என்பதில் நான் இருக்கேன். காரணம் ஐயா, நானும் உங்களை போன்ற ஒரு தனி மனிதனாக சாமானியனாக போராடி கொண்டிருக்கின்றேன். பட் எல்லா போராட்டத்திற்கும் ஒரு முடிவு வரணுங்க. தொடர்ந்து போராடிட்டே இருக்க முடியாது. நம்ம 3 வருட கால போராட்டம், 8 மாத காலமாக தமிழகம் முழுவதுமே சுற்றி வந்திருக்கின்றேன் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக. எல்லா இடத்திலும் கூட மோடி ஐயாவுடைய அருமை பெருமை, நம்முடைய திட்டங்கள் என்ன, மக்களுக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், 10 ஆண்டு காலமாக இந்தியா எப்படி மாறி இருக்கு, குறிப்பாக எதற்கு மோடி அவர்கள் 3வது முறையாக ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேட்கையை எல்லா இடத்திலும் கூட தூவிக்கொண்டு வருகின்றோம். எனக்கு கிராமத்தில் உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்குதுங்க. ஏதோ ஒரு இடத்துல நாங்க ஜெயிச்சிட்டோம், ஏதோ ஒரு இடத்துல மக்கள் நம்மளை நம்புறாங்க, ஏதோ ஒரு இடத்துல இளைஞர்கள் நம்மளை நம்புறாங்க, ஏதோ ஒரு இடத்துல குழந்தைகள், ஒரு குழந்தையை பார்த்தீங்கன்னா அம்மாவை பிடிச்சி எடுத்துட்டு வர்றாங்க ரோட்டுக்கு, இந்த அண்ணாமலை மாமா வர்றாங்க பார்க்க போலாம் வாங்க அப்படின்னு. அது 11 மணி ஆனாலும் கூட ஒரு குழந்தை தன்னுடைய தாயை இழுத்து கொண்டு வருகின்றார்கள். காரணம் என்னங்க உங்களுக்கு தெரிகிறது? தனிப்பட்ட முறையில இந்த அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு வேலை செய்ய வேண்டும், ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், மோடியினுடைய பக்தனாக மோடிஜி நினைக்கக்கூடியதெல்லாம் நம்முடைய கிராமத்திற்கு செய்வான் என்கின்ற உங்களுடைய நம்பிக்கை.
இரண்டாவது, 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்கள் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த நாடு அடுத்த கட்டம் செல்ல முடியும் என்கின்ற உங்களுடைய தீர்க்கமான எண்ணம். அவரை தவிர யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. ஐயா, அந்த பிரச்சாரம் முழுசும் நான் எந்த விதமான நெகட்டிவா யாரை பத்தி தப்பா பேசாம பிரச்சாரம் பண்றேன். பேச வேண்டாம், எதுக்குங்க பேசணும்? திமுக சரியில்லை, தெரிஞ்ச விஷயம் தான், எதுக்கு பேசுறேன்? நம்ம கிடைக்கிற 5 நிமிஷத்துல ஒரு கிராமத்துல நல்லது பேசிட்டு போவோம். திமுக காரன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நமக்கு இன்னைக்கு இந்த 5 ஆண்டு காலத்துல மோடி அவர்களை பயன்படுத்தி கிராம பிரச்சனைகளை நாம் சரி செய்யவில்லை என்றால் அடுத்த 50 ஆண்டு காலம் யாருனாலையும் சரி செய்ய முடியாது என்பதை நீங்கள் தெரிஞ்சு. உதாரணத்துக்குங்க, இந்த கிராமத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரு முக்கியமான கோரிக்கை. நம்முடைய தொண்டர்கள் உங்க வீடு வீட்டுக்கு வந்து நீங்க சொல்லியிருக்கக்கூடிய கோரிக்கையெல்லாம் எடுத்து எனக்கு 3 முக்கியமான கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. அண்ணா, கிராமம் வந்து அதை நீங்க பேசணும். மிக முக்கியமான கோரிக்கை, நம்முடைய குளம் குட்டைகளுக்கு நீரை நப்புவோம். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் தாய், பெரியவர்கள் தாய்மார்கள் இருக்கிறீங்க, கேட்கிறேன். இன்னைக்கு இந்த குளம் குட்டைகளை நப்ப வேண்டும் என்றால் எப்படி நம்ப முடியும்னு நினைக்கிறீங்க? நானும் ஒரு வறட்சி கிராமத்திலிருந்து வர்றேங்க. குளம் குட்டைகளை நப்ப வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றோம். ஐயா, இதை நப்ப வேண்டும் என்றால் இதற்கு ஒரே ஒரு முடிவு மட்டும்தான், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்தும். வேற தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. 800 அடி 900 அடி போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றால் 1958 கர்ம வீரர் காமராஜர் ஐயா கொண்டு வந்தார். அப்பவே செயல்படுத்தி தான் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா காமராஜர் ஐயா டேமா கட்டினாங்க. 63 காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு யாரெல்லாம் வந்தாங்களோ பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதா குறியா இருந்தாங்க. இன்னைக்கு 70 ஆண்டு காலம் கழித்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் 10,000 கோடி ரூபாய் தேவை. 10,000 கோடி ரூபாய். தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை ஒழுகுனா 300 ரூபாய் செலவு செய்யறதுக்கு அவங்களுக்கு இது இல்லை. உள்ளூர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அரசு பள்ளி மலைக்கு ஒழுகுச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு அவங்ககிட்ட காசு இல்லை. 10,000 கோடி ரூபாய் எங்கிருந்து கொடுப்பாங்கம்மா? அதனால்தான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றோம். 10,000 கோடி ரூபாயை மோடி ஐயாட்டுறது நான் வாங்கிட்டு வர்றேன். ஏன்னா நீங்க நம்பணும், அவ்வளவுதான். நான் வாங்கி கொண்டு காரணம் இல்லை என்றால் இந்த ஒரு பகுதி தாங்க ஐயா கொஞ்சம் தண்ணி இருக்கிற பகுதி. இந்த பகுதி வறட்சி வந்துருச்சுன்னா மக்கள் எங்க போவாங்க பாருங்க. ராமநாதபுரத்துலங்கம்மா எண்மண் எண் மக்கள் யாத்திரை ரோட்டில் நடந்து போவாங்கம்மா. சுட்டெரிக்கின்ற வெயில் 44 டிகிரி. தாய்மார்கள் பாத்தீங்கன்னா ஒரு வண்டியை கூடவே இழுத்துட்டு வருவாங்க, யார் பேசிட்டே வருவாங்க. நாங்க எப்ப எதுக்கும்மா அந்த வண்டி இழுக்கிறீங்க? வண்டி நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் உங்க பகுதியில் இந்த மாதிரிலாம் வண்டி இருக்கான்னு. ஒரு சின்ன வண்டிங்கம்மா, அந்த வண்டிக்குள்ள குடை மட்டும் வைக்கலாம், 6 குடை வச்சுக்குவாங்க. அந்த வண்டிக்கு ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும். அந்த கைப்பிடியை பிடிச்சிட்டு ஒரு அம்மா இழுப்பாங்க, பின்னாடி ஒரு அம்மா தள்ளுவாங்க.
நான் கேட்டேன், எதுக்கு இழுத்துட்டு வர்றீங்கன்னு. ஐயா தண்ணி இல்லைங்க ஐயா, அதான் ஒரு 5-6 கிலோமீட்டர் போய் தண்ணி கொண்டு வர்றோம். நாங்க எப்ப ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வருவீங்கன்னு? ஒரு 6 குடம் கொண்டு வந்தா ஒரு நாளைக்கு போதுங்க ஐயா, எங்களுக்கு 1.5 நாளைக்கு போதும். இந்த வண்டி எங்க இருந்து பிடிச்சிங்கன்னு? கல்யாணம் பண்ணும் பொழுதே சீதனமா இந்த வண்டி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல அப்படி இருக்கிறாங்கம்மா, இருக்கிறாங்க. 70 ஆண்டு காலமா இந்த மாதிரி அரசியல் பண்ணி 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 ராமநாதபுரத்தை எல்லாம் வறட்சி காடாக மாத்தி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்கு ஊரை விட்டு வெளியே போற நிலைமை கொண்டு வந்து அந்த நிலைமை இந்த கொங்கு பகுதிக்கு வரக்கூடாது என்றால் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வந்தே ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. அதனால்தான் உங்களை விட உறுதியாக நான் இருக்கின்றேன். 8 TMC தண்ணி கொண்டு வந்தாங்கம்மா, குளங்குட்டையை நப்பிடலாம். முதல்ல குளங்குட்டையை நப்பிட்டா நிலத்தடி நீரை உயர்த்தரலாம். நிலத்தடி நீர் மேல வந்துருச்சுன்னா தண்ணி பிரச்சனைக்கெல்லாம் தீரும். நொய்யல் நதி, கௌசிகா நதி எல்லாத்தையும் திரும்ப மீட்கணும். இன்னைக்கெல்லாம் குப்பை மேடாக இருக்கிறது. அதே போல இன்னைக்கு இந்த பகுதியிலுடைய மக்களுக்கு 2 கண்கள். அடுத்து பாருங்க, நம்ம நெசவாளர் வீட்டுல தான் சாப்பிட போறோம். 2 கண்கள், ஒரு பக்கம் நெசவு தொழில், ஒரு பக்கம் விவசாயம். நெசவு தொழில் பாத்தீங்கன்னா 20 வருட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை சமீபத்தில் விஸ்வரூபம் எடுத்திருக்குதுங்க ஐயா. ஒரு பக்கம் கரண்ட் பில் ஏற்றி விட்டாங்க, கட்ட முடியல. ஆனா இதை பத்தி நான் பேசுறேங்க அண்ணா. அண்ணா இந்த ஊருக்குண்ணா நீங்க உள்ளூர் தான். மொத்த கனெக்ஷன் எவ்வளோங்க அண்ணா? சரி நான் பேசுறேன், இப்ப பேசுறேன். என்ன மேட்டர் ஐயா, என்ன மேட்டர்னு தெரியும், இப்ப நான் பேசுறேன், முடிச்சுட்டு பேசுறேங்க. நீங்க பாவம் கை வலிக்கும் உங்களுக்கு. அடுத்து நெசவு தொழிலை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் உங்களிடம் கேட்பது ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் கேட்கிறேன். ஜூன் 4 2024 இருந்து ஜூன் 4 2025 முடியும் பொழுது விசைத்தறி கைத்தறிய பழைய நிலைமை கொண்டாந்து உட்கார வச்சிடறேன். ஏன்னா அது ஒரு நாள்ல செய்யக்கூடிய பிரச்சனை இல்லைங்க. ஆனா 20 வருஷ பிரச்சனையை தீர்க்கணும். நூல் விலையை கட்டுப்படுத்தணும். ஜவுளி நூலை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணுங்க. சோமனூர்ல ஜவுளி பூங்கா அமைப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம். ஜவுளி பூங்கா அமைக்கிறோம். ஏற்றுமதி அங்கிருந்து கொண்டு போகணும். கரண்ட் பில் ஏறிடுச்சுங்க ஐயா, எல்லா வீட்லயும் மின்சார தகடு பொருத்தணும். யாரெல்லாம் விசைத்தறியில் இருக்கிறோமோ 75% மானியம் கொண்டு வரும். இதுக்கு ஒரு வருட காலம் தேவை. ஆனா மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை போல வந்தோமா நாளை காலையில எல்லாம் சரியாயிரும் நான் சொல்ல விரும்பலை. ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு 5 ஆண்டுகள் வேணும். 10,000 கோடி ரூபாய் அடிக்கல் நாட்டியதிலிருந்து முழுமையா கொண்டு வந்து வாய்க்கால் போட்டு கெனால் போட்டு கொண்டு வரக்கு நேரமா. ஆனா இதெல்லாம் முதல் நாளே நம்ம செய்யணுங்க. ஜூன் 4 நீங்க வெற்றி வாய்ப்பு கொடுத்தவுடன் இதை ஆரம்பிச்சாதாங்க ஐயா 5 வருஷம் கழிச்சு முடியும் பொழுது கண்ணில் அதை பார்க்க முடியும். அதனால் விசைத்தறி கைத்தறியை பொறுத்தவரை ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள சரி செய்து பழைய நிலைமை கொண்டு போயிடும். இன்னைக்கு அண்ணன் பாருங்க ஒரு போஸ்டர் தூக்கி காட்டுறாரு நம்ம உள்ளூர்காரர் அண்ணன். அண்ணன் ஜல்ஜீவன் திட்டத்துல முறைகேடு, ஐயா நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை என்ன பார்த்து, இந்த ஊழல்வாதிகளை பார்த்தா அண்ணாமலை என்ன கோவம் வந்துடும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னாங்க இது நம்ம பணத்தை சுரண்டி சாப்பிடுறாங்க. ஐயா அந்த ஜல்ஜீவன் திட்டம் என்பது ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் திட்டம் என்பது மோடி அவர்களை பொறுத்தவரை 2025 டிசம்பர் 31 முடியும் பொழுது ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கிற வீட்டுக்கு குடிதண்ணீர் பைப்ல வந்திருக்கணும். இதான் நம்ம திட்டங்க. 2019 ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆரம்பிச்சோம். 5 வருஷத்துல முடிக்கணுங்க இந்த திட்டத்தை. இன்னைக்கு என்ன பண்றாங்க ஐயா, ஒரு கனெக்ஷன் கொடுக்கணுமா, இங்க கொடுக்கணுமா, வீட்டு வாசல்ல கொடுக்கணுமா, 8000 ரூபாய் கொடுக்கணும். அன்பு சகோதர சகோதரிக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், 100% இது மோடி அவர்களுடைய திட்டம், 100% இது இலவசமான திட்டம். மறுபடியும் சொல்றேன், நல்லா நீங்க கேட்டுக்கணுங்க. இது 100% காசு பணம் கொடுக்காம எப்படி இந்த திட்டம்? இந்த கிராமத்துல யாரும் வந்து பேசுறது இல்லைங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதி நமக்கு இல்ல. இதை எப்படி சரி பண்ணுங்க? பஞ்சாயத்துல இருந்து உங்க வீட்டுக்கு வரணும். திட்டத்தை என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்க. பஞ்சாயத்துல இருந்து வீட்டுக்கு வரணும். வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாவை கூப்பிடணும். அதாவது யார் ரேஷன் அட்டையில வீட்டுக்கார அம்மாவா இருக்கிறீங்களோ நீங்க வெளியே வரணும். உங்களுக்கு தான் உரிமை ஜல்ஜீவன். நீங்க எந்த இடத்துல பைப்பு போடணுங்கிற இடத்த நீங்க மார்க் பண்ணி கொடுக்கணும். ஒரு அம்மா சொல்லுவீங்க, அண்ணா எனக்கு வீட்டு வாசல்ல வேணும். இன்னொரு அம்மா சொல்லுவீங்க, அண்ணா எனக்கு இந்த இடத்துல வேணும். மார்க்கிங் வந்து யார் பொறுப்புனாங்க, இல்லத்தரசு தாய்மார். மார்க் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஊர்ல எந்த இடத்துல பொது வாட்டர் டேங்க் இந்த திட்டத்திற்காக கட்டுகின்றோமோ அங்கிருந்து பைப்பு போட்டு நீங்க மார்க் பண்ற இடத்துல பைப்பு போட்டு கொடுக்கிற வரைக்கும் மோடி ஐயாவுடைய காசு ஒரு ரூபாய் உங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடாது. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னாங்க, மக்கள் பிரதிநிதி இல்லை, எம்பி இல்ல, கலெக்டர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல, ரிவ்யூ மீட்டிங்ல யாரும் உட்கார்றது இல்ல, மாசம் மாசம் இந்த கிராமத்துக்கு எவ்வளவு ஐயா கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னு யாரும் வந்து செக் பண்றது இல்ல, வெரிஃபை பண்றது இல்ல. அதனால் இரண்டாவது உங்கள் முன்னால் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி ஐயா அள்ளி கொடுக்கிறாருங்க கிராமத்துக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, குரங்கு கையில பூமாலை கொடுத்து பாத்துருக்கீங்களாங்க ஐயா?
ஐயா சற்று மட்டும் நகர்ந்து கொள்ளுங்க.
ஃபர்ஸ்ட் அந்த குரங்கு போட்டு பார்க்கும், அந்த பூமாலை இப்படி கழட்டி மாட்டும். இன்னொரு குரங்கு வந்து நல்லா இருக்கேன்னு இழுக்கும். கடைசியில் ரெண்டு குரங்கு எல்லாம் பூமாலை விழுந்துரும். அதான் இன்னைக்கு திமுக ஆட்சி.
உன்னை பற்றி எவ்வளவு தெளிவாக அண்ணன்
திமுக ஆட்சியில ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுப்பது குரங்கு கையிலே பூமாலை கொடுத்தது போல. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி எம்பியா வந்து இதெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கணும். ஏன் அநியாயம் பண்றீங்க, ஏன் பணம் கொடுக்குறீங்க, ஏன் ஏழை தாயனுடைய வயிற்றுல அடிக்கிறீங்க, நாங்க மோடி வீடு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம், ஏங்க நீங்க பேரை கூட மேல அனுப்ப மாட்டீங்க? விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறோம்னு இவனுங்களே பஞ்சாயத்து பண்ணி உங்களோட பட்டா இல்ல கிட்டா இல்லைன்னு இவனே அதை பாதி கேன்சல் பண்ணி விட்டுறான். கரெக்டுங்களாங்க ஐயா? கூட்டு பட்டா வச்சிருக்கிறீங்க, பட்டால பேர் சரியில்லை. நாங்கள் எத்தனை கோடி விவசாயிகளாக இருந்தாலும் 6000 ரூபாய் கொடுக்குறோம். ஒரே கண்டிஷனுங்க, ஒரே கண்டிஷன், சிறு குறு விவசாயியா இருக்கும். 2.47 ஏக்கருக்கு கீழே விவசாயம் இருக்கும். சிறு குறு விவசாயி எல்லோருக்கும் 6000. ஆனா நீங்க எல்லா கிராமத்துலயும் என்ன சொல்றாங்க, அண்ணா எனக்கு ஒரு ஏக்கர் தானே இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன். கேட்டா பட்டா பிரச்சனை தாசில்தார் சொல்றான். எம்பிஏ இல்லாம எத்தனை இடத்துல சண்டை போடுறது? அதனால பெரியோர்களே, தாய்மார்களே, அன்போடு இந்த முறை ஊரே சேர்ந்து மோடி ஐயாக்கு நீங்க நிக்கணும். ஊரே சேர்ந்து எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த முறை மாற்றத்திற்காக, கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காக, விவசாயத்தினுடைய வளர்ச்சிக்காக ஊர்ல இருக்கிறவங்க நீங்க எல்லோரும் சேர்ந்து கட்சியெல்லாம் தாண்டி தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான கோரிக்கை உங்களுக்கு வைத்து வந்திருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நன்றி தெரிவித்து இங்கிருந்து விடைபெற்று செல்கின்றோம். ஐயா கீழே வந்து வாங்கி, ஐயா டோர் பக்கத்துல வாங்க, ஐயா முன்னாடி வாங்க ஐயா. உங்கள் அன்பு எங்களோடு இருக்கட்டும், தாமரைக்கு இருக்கட்டும். ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்தை மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.